ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற செடி நாய் வேலை செடி அப்படின்ற ஒரு மூலிகை தாவரம். நிறைய பேர் இந்த செடியை பார்த்துருப்பீங்க, ஆனால் இதோட பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுக்கு வந்து நாய்க்கடுகு, நாய்ப்பூண்டு, காட்டுக்கடுகு அப்படின்னு நிறைய பேர் இருக்குங்க. ஆசிய சிலந்தி மலர் அப்படின்னு கூட இதை வந்து சொல்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு தரம் மழைக்காலங்கிற வளரக்கூடிய தன்மை கொண்டது. தெரு ஓரங்களில், காட்டு பகுதியில் அதிகமாக வளரும். இதோடைய விதைகள், பூக்கள், இலைகள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. கிருமி நாசினியாக பயன்படுது. அதாவது பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளை கொல்வதற்கு பயன்படுது. நீர் சுளுக்கு, நீர் கட்டி போன்றவற்றிற்கு மருந்தாகவும் இதன் இலைகள் பயன்படுதுங்க. இரைப்பை புண், குடல் வலி, கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம், தலைக்கணம், தலையில் நீர்க்கோட்டல் போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுது. வாத, பித்த, கபம் நாடிகளை சரி செய்ய உதவுகிறது. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதோடைய பூக்கள் தான். சிறு மஞ்சள் நிற பூக்களை கொண்டது. வயிற்றில் உள்ள புழுக்கள், கட்டிகள் உடைத்தல் போன்றவற்றுக்கும் நல்ல மருந்தாக பயன்படுதுங்க. முக்கியமாக காதில் சீழ் வடிதல், அதுக்கப்புறம் உடம்பு சூடாயிடுச்சுன்னா சிறுநீரகம் சொட்டு சொட்டாக போகும்போது இதனுடைய இலைகளை வந்து கசக்கி காதோடைய மடல்களின் உள்பகுதியில் உருண்டையாக வைச்சா அஞ்சு நிமிஷத்தில் சூடை வந்து தணிக்கக்கூடிய ஆற்றலை கொண்டதாம். இலைகள் ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குங்க. அதோட காய்களை இப்போ நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன். நீல வாக்கில் சிறு சிறு காய்களை கொண்டது. இந்த மாதிரி தான் இருக்கும் அதோட காய்கள். இதுக்குள்ளே சின்னதாக கடுகு மாதிரி இதோட விதைகள் இருக்கும். அந்த விதைகளை வந்து சித்த வைத்தியம், யுனானிக் வைத்தியம், ஆயுர்வேதம் போன்றவற்றில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய நோய்களை குணப்படுத்தும் அற்புதமான மூலிகை வந்து இந்த நாய்க்கடுகு செடிங்க. இந்த மாதிரி நிறைய மூலிகை பற்றியும் மரங்களை பற்றியும் செடிகளை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் நிழல். நீங்கள் பார்த்தது எல்லாமே ரியல். Thank you friends.